நீங்கள் என் சபைக்கு வரணும், என் சபைக்கு தசமாக கொடுக்கணும், நீங்கள் பரலோகவாசிகள், அவ்வளோதான். எக்கேடு கேட்டால் எனக்கு என்ன ஏன் வந்துச்சு? இப்படி போய் கொண்டிருக்குது. ஞானத்தால் வீடு கட்டப்படணும்னாக்கா அந்த ஞானத்தின் வார்த்தை பலிபீடத்திலிருந்து வரணும். நானும் என் வீட்டாரும் கர்த்தரே சேவிப்போம். ஆராதனைக்கு வருகிற பொழுது பிள்ளைங்களோட வாங்க. சரி, ஆன்லைனில் கேட்குறவங்க சந்தோஷம், தூர இடத்துல இருக்கிறீங்க, can understand. அப்போ கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் நாலு பேர் உட்காந்து தான் பார்ப்பாங்க. இது எனக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறேன், இது நான் என்ற மிகைப்படுத்தி பேசலை, சொல்கிறேன். அந்த அளவுக்கு அவங்கள வளர்ப்பு, வீட்டில் நீங்கள் கொடுக்குற ஆவிக்குரிய வளர்ப்பு சொல்கிறேன். அல்லது பலிபீடத்தில் புறப்படுகிற வார்த்தைகள் குடும்பத்தில் ஒருவரை தொட்டாலும் அது பற்றி இருக்கிற தீபமாக காணப்பட்டு எல்லாரையும் அந்த அக்கினி தொட்டு வீடு பிரகாசிக்கும், விளக்கு கர்த்தரால் ஏற்றப்பட்டதை அறியலாம். அதுக்கு சொல்கிறேன், படிக்க வைக்கிறது தப்பு இல்லை, அதை முடிக்கிற மாதிரி அவன் படிக்கணும். என்ன எனக்கு பிடிக்கிறதெல்லாம் படிக்க வைக்கக்கூடாது. அடிப்படை பிள்ளை வளர்ப்பு சொல்கிறேன். அடுத்தது முதல்ல மனைவிட்ட பேசணும். மனைவிடத்தில் நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பது பிள்ளைகளுக்கு தெரியும். நல்லா பேசி நல்லா சந்தோஷம் பேசினா அந்த அம்மா சொல்லவே சொல்லாது. சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. அது போய் சொல்ல முடியுமா பிள்ளைங்கிட்ட, உங்கள் அப்பா வந்தார் இதெல்லாம் பேசினாருன்னு? சண்டை மட்டும் வந்துச்சுன்னா அவனுக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த பசங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இந்த அம்மா அடிச்சு தள்ளிடும் எல்லாத்தையும். பசங்களுக்கு தெரிய வந்துடும். மூன்று பேர் வாழ்கிற வீட்டில் இவ்வளோ பிரச்சனைகள். அதுக்கு பில்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக இருக்கும். அப்போ பதிமூணு பேர் வாழ்ந்த வீட்டிலலாம் இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. அவர்கள் தீயவர்களா? அவர்கள் வருகையில் கைவிடப்படுவார்களா? அல்லது நம்மளுடைய நிலைமை இன்று ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே இப்போ அந்த ஸ்கேன் கோடு வச்சுட்டான், சபையிலையும் வச்சாச்சு, தப்பு இல்லை. இப்போ அது ஒரு தேய் தேய்ச்சிட்டு உள்ளே போயிடலாம். தேய்ச்சவனுக்கு ஒரு மரியாதையே வேறு, தேய்க்காதவனு தேஞ்சு போனவனாவே பார்க்குறான். என்ன பண்ணுறது, ரெண்டாயிரம் ரூபாய் ஃபோன் வச்சுருக்கிறதுங்கெல்லாம். அப்போது இல்லாதவர்களை பொல்லாதவர்களை பார்க்கிற அளவிற்கு சபை போய்விட்டது இப்பொழுது. அவர்களிடத்தில் பொருளாதாரம் இல்லை, அவர்களை அனுப்பிவிடும் சீடர்கள் அன்று சொன்னது போல என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இல்லை, எதற்கு நான் சொல்கிறேன்னாக்கா, தேவ ஞானத்தினால தான் வீடு கட்டி எழுப்பப்படும். இது இல்லறத்துக்குரிய ஞானம். நீங்கள் சபையில் ஈஸியாக பேர் சம்பாரிச்சிடலாம், போதகனுடைய மனதை குளிர வச்சிடலாம். மனசு தானே, என்னென்னலாம் பண்ணி குளிர வைக்க முடியும் தெரியாதா என்ன சொல்கிறேன். என்னென்னலாம் பண்ண ஒரு மனுஷனை தாங்கள் வசப்படுத்த முடியும், நல்ல பேர் எடுக்க முடியும், இவர் ரொம்ப நல்லவர்னு சொல்கிற அளவுக்கு செய்யறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் இருக்குது. சர்வசாதாரணமான விஷயம்தான், தெரியாததெல்லாம் ஒன்று. எல்லா இடத்துலையும் செல்லக்கூடிய அந்த காசு.